இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இதுவரை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த ஏப்ரல் மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்போது, கிட்டத்தட்ட மீன ராசியில ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்றது இந்த மாசத்துல நிகழப்போகுதுங்க. சரிங்களா? அதாவது சனி, ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சேர்றாங்க. இது வந்து மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவா பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு பத்தாம் இடத்துல நீசம் பெற்று வக்ரம் பெற்ற தன்மையில இருக்காருங்க. சரிங்களா? அதாவது நீச வக்ரம் ஓரளவுக்கு வந்து பலம் தான், அந்த இடத்துல ஒரு பலம் இழக்கல, இழந்த பலத்தை மீண்டும் பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கும்ன்றதையும் நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி, மிதுன ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில மிருகசிரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவாதிரை முதல் நான்கு அட்சர பாதங்களையும், புனர்பூசம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத்திய முதல் பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, முதல் பகுதி உங்களுக்கு வந்து சுமார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இரண்டாவது பகுதியில வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அது என்னன்னு சொல்லிட்டு நான் அடுத்து சொல்றேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக பார்த்துடலாம். இந்த மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் இணையறது வந்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக சில நன்மை தீமைகளை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் கொஞ்சம் வேலை ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்குங்க. சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் நீசம், லாபாதிபதினு சொல்லப்படக்கூடியவர் நீசம். அப்ப முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது பெருசா கிடைக்காதுங்க. சரிங்களா? உங்களை வந்து குறை கண்டுபிடிக்கிறது தான் இருப்பாங்க எல்லாருமே. சரிங்களா? நீங்க வந்து பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் ஒரு ஒர்க்கை முடிச்சுட்டு இருப்பீங்க. மீதி பத்து பர்சன்ட் ஒரு கம்ப்ளீஷன் இருக்கும். அந்த நைன்டி பர்சன்ட் முடிச்சதை யாருமே பார்க்க மாட்டாங்க. அந்த பத்து பர்சன்ட் ஏன் முடிக்கல அப்படின்றதான் வந்து பார்த்து உங்களை வந்து நோண்டுவாங்க. ஸோ இத்தகைய அமைப்புகளையும் இந்த ஐந்து கிரக இணைவு அப்படின்றது கொடுக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் நிதானமா இருங்க. சரிங்களா? உங்களை வந்து மட்டம் தட்டினாலும் சரி, உங்களை குறை கண்டுபிடிச்சு உங்களை வந்து ஓரம் கட்ட நினைச்சாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டே போங்க. அவசரப்பட்டு எந்த இடத்துலையும் பாத்தீங்கன்னா வார்த்தையை விட வேண்டாம். கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. சரிங்களா? பிடிவாத குணத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. சரிங்களா? கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டு இறங்கி வாங்க. சரிங்களா? ஒரு நாள் உங்களுக்கும் வாய்ப்பு வரும், அந்த சமயத்துல நீங்க பாத்துக்கோங்க. ஆனா இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நேரம் வந்து வேலை ரீதியாக இல்லை.
பணிச்சுமைகளே சற்று கூடுதலாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ராகு சனியினுடைய ஆதிக்கம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கு. எப்பவுமே அந்த ராகு சனி சூரியன் புதன் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதன் அப்படின்றவர் அலிகிரகம், சரிங்களா? அவர் வந்து யாரோட சேர்றாரோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை அப்படியே வந்து பிரதிபலிப்பார். அதுதான் புதனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? அதாவது பாபரோட சேரும்போது பாபராகவும் சுபரோட சேரும்போது சுபராகவும் இந்த புதன் வந்து பிரதிபலிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது அவர் பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி ராகு, அதே மாதிரி சூரியன், ராகுவோடையும் சனியோடையும் சேர்ந்த சூரியனோட சேரும்போது இந்த புதனும் பாத்தீங்கன்னா கெடுவார். ஸோ அந்த அளவுக்கு அப்போ வந்து நீங்களா தான் போய் பிரச்சனையில மாட்டுவீங்க இந்த டைம்ல, சரிங்களா? பிரச்சனை வந்து பெரும்பாலும் உங்களை தேடி வர்றதை விட நீங்களா வாலண்டியரா போய் தலையை கொடுப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. கொஞ்சம் அமைதியாவே இருங்க, பொறுமையாவே இருங்க. எல்லா விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா நிதானம் கொஞ்சம் தேவை உங்களை பொறுத்த வரைக்கும், வேலை தொழில் ரீதியாக, சரிங்களா? அதே மாதிரி வியாபாரம் செய்கின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கிட்ட கொஞ்சம் நலிவு சுழியோட பேச கத்துக்குங்க, சரிங்களா? கொஞ்சம் ஸ்டபனா இருக்காதீங்க. வாக்குவாதங்கள் ஒரு சிலருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையிலையும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்ற தன்மையில இருக்கிறனால திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து எடுக்கலாமான்னா கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த வைகாசி மாதம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குரு ராசிக்குள்ள வந்துருவாருங்க, சரிங்களா? அதாவது மே மாதத்துடைய இரண்டாவது பகுதி குரு ராசிக்குள்ள வந்துருவார். குரு பயிற்சி நடக்க போகுது. மே மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சியும் நடக்க போகுது. இது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த முயற்சிகள், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் ரெண்டு மாசம் கழிச்சு பண்றது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குருபலம் வருது, சரிங்களா? இந்த குரு பயிற்சி வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு குருபலம் வர்றதுனால நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும், ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், எடுத்த காரியத்துல ஒரு வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்குங்க. அதாவது மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நடக்க போகுது அப்படின்றது அதோட உண்மையான தத்துவம், சரிங்களா? அதனால வந்து குரு ராசிக்குள்ள வரத்தால எல்லா விதமான சகல சௌபாகியையும் சந்தோஷங்களையும் கொடுப்பார். ஆனா இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் சுமார் தான் உங்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இந்த ஏப்ரல் மாதத்துடைய முதல் பகுதி குடும்ப வாழ்க்கைக்கும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கும். அதே மாதிரி பேச்சால் பிரச்சனையை கொடுக்கும். இப்ப பேச்சை குறைச்சிக்கிட்டாவே பாதிக்கு பாதி பிரச்சனையை நீங்க சரி பண்ண முடியும். சரி, இரண்டாவது பகுதியாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்கும்? சூரியன் மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல உச்சமாகிறார். அதாவது செவ்வாய் நீசம், அவருடைய வீட்டுல ஒரு உச்சகிரகம் வரும்போது நீசமாக ராஜயோகம் அவருக்கு கிடைச்சிடும். சந்திரனில பார்க்கும்போது லாபாதிபதினு சொல்லப்படக்கூடியவர் நீசபங்கத்தை அடையிறனாலையும் ராசிக்கு லாபஸ்தானத்துல ஒரு உச்சகிரகமான சூரியனே போய் உட்காரதுனாலையும் கண்டிப்பா அரசு அரசு சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும்.
அரசியல்வாதிகளால் ஆதாயங்கள் கிடைக்கும். அரசாங்கத்துல உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய சில நட்பு வட்டாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அவங்களால சில முன்னேற்றங்கள் கிடைக்கும். அவங்களால ஒரு உதவிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். அது எதுவா இருந்தாலும் சரி. குறிப்பா அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் இரண்டாவது பகுதியில. அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் வலுவா இருக்கனால நல்ல ஒரு விடாமுயற்சி, நல்ல ஒரு என்ன சொல்றது, ஏன்னா அவரே மூன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி தான் முயற்சியை கொடுப்பார், முயற்சியில வெற்றியும் அவர் தான் கொடுப்பார். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணி உங்களுடைய தரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூவ் பண்ணுவீங்க. இதுதான் என்னோட குவாலிட்டி, இதுதான் வந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து நீங்க ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரமானது இருக்கும். உங்களை நீங்க நிரூபிப்பீங்க, அதுதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சரிங்களா? எந்த ஒரு காரியத்திலையும் பாத்தீங்கன்னா தோண்ட போக மாட்டீங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதுல வந்து வெற்றி பெறணுன்ற ஒரு எண்ணமே மனசுல அதிகமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம வருமானம் நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஒரு பத்து ரூபாய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா லாபம் பெறுவீங்க அந்த இடத்துல. சரிங்களா? அந்த அளவுக்கு வியாபாரம் தொழில் ரீதியாக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ண போறீங்கன்ற பட்சத்துல இந்த டைம் வந்து நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்ச பங்கம் அப்படின்ற அமைப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல பெரும்பாலும் வலுக்கக்கூடாது. மிதுனத்துல பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து நீசமாக நல்லதுதான். அவர் வந்து நீசமாகும் போது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். ஆனா ஃபேமிலி லைஃப்ல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார். சரிங்களா? அதனால வந்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் சுமார் தான். கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துல வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத விஷயத்தால சண்டை வர்றது, தேவையில்லாம ஒரு பிரச்சனை, அது பிரச்சனையே கிடையாது, ஆனா அந்த பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனையா வந்து நிற்கும். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புகளும் கொஞ்சம் கொடுக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து மிதுனத்துல பிறந்தவங்க கொஞ்சம் வந்து இந்த டைம்ல நீங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேச்சுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டாவே நிச்சயமா உங்களால வந்து பாதிக்கு பாதி பிரச்சனையை வந்து ஓவர் கம் பண்ணி ஈஸியா நீங்க வந்து வெளியே வர முடியும். சரிங்களா? அதனால ஏதாச்சும் பெருசா கவலை கொள்ளவும் தேவை இல்லை. ஆனா நிச்சயமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கு செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த டைம்ல முக்கியமா முருகர் வழிபாடு பண்றது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரெண்டாவது துர்கை வழிபாடு மேற்கொள்றது இன்னும் நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மிதுனத்துல பிறந்தவனுக்கு. அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி மாலை ஆறு மணி முதல் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி விடியற்காலை, அதாவது நடு இரவு ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சரிங்களா? இந்த டைம்ல சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து உங்க ராசிக்கு குடும்பாதிபதியா வருவாருங்க. அந்த குடும்பாதிபதி எட்டுல மறையும் போது குறிப்பா பர்டிகுலரா இந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும்.
திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். சரிங்களா? விட்டு கொடுத்து போகணும் கொஞ்சம். அதே மாதிரி வாக்குவாதங்கள் சார்ந்த விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் வேலை தொழில் ரீதியாக இருக்கும். வேலை செய்யறதுலையும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் நீங்க வந்து கவனம் எடுத்துக்கிட்டா, பேச்சை குறைச்சிக்கிட்டாவே நிச்சயமா வாழ்க்கையை வந்து சிறப்பா இருக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.